வணக்கங்களே. திருச்சி ஆயுதப்படையில் வேலை பார்க்கும் பெண் போலீஸ் ஏட்டுடன் நாகப்பட்டினம் டவுன் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் தனிமையில் இருந்திருக்காரு. அப்போது பெண் போலீஸினுடைய உறவினர்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடிப்பதற்காக அந்த வீட்டுக்கு பூட்டு போட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் மேலும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாக இருக்கு. அதாவது நாமக்கலை சேர்ந்த டிஎஸ்பியான பாலகிருஷ்ணன் திருச்சியில் வந்து பணியாற்றும் போது ஆயுதப்படையில் பணியாற்றி வந்த பெண் போலீஸுக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. தற்போது பாலகிருஷ்ணன் நாகைக்கு மாற்றப்பட்டு டவுன் டிஎஸ்பியாக அங்கு பணியாற்றி வராரு. இந்த நிலையில தான் திருச்சியை சேர்ந்த அந்த பெண் போலீஸை டிஎஸ்பியான பாலகிருஷ்ணன் நாகைக்கு அழைத்து சென்று அங்கு இருவரும் உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்புறம் அங்கே தங்கிவிட்டு பின்னர் திருச்சிக்கு திரும்பியிருக்காங்க. வரும் வழியில் வந்து அவங்கள பெண் போலீஸுடைய உறவினர்கள் பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. பாபநாசம் அருகே ரெண்டு பேருமே பிடித்து விசாரிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கேஸ் விஷயமா தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம், ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக வந்திருப்பதாக சொல்லிட்டு அங்கிருந்து நழுவி போயிட்டாங்க. அதை தொடர்ந்து திருச்சியில் இருக்கக்கூடிய பெண் போலீஸுடைய வீட்டில் இருவரும் நைட்டு 1 மணிக்கிட்ட தனிமையில் இருந்திருக்காங்க. இதை அறிந்த அவருடைய உறவினர்கள் நள்ளிரவு 1:30 மணிக்கு அவங்கள கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டு போட்டுட்டாங்க. பூட்டு போட்டுட்டு உடனடியாக KK நகர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸார் கதவை திறந்திருக்காங்க. அப்போது அங்கே வந்த அதிகாரி கிட்ட, இது என்னுடைய தனிப்பட்ட விவகாரம், இதில் நீங்கள் எதுக்காக நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி கிட்ட டிஎஸ்பி வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாரு. மேலும் ஒரு உயர் அதிகாரி கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கோபமாக பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் டிஎஸ்பியான பாலகிருஷ்ணன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த வழக்கை கையில் எடுத்து தற்போது காவல்துறை வந்து தீவிரமான விசாரணை இறங்கியிருக்காங்க. முதல்ல அந்த பெண் உறவினர்கள், பெண் போலீஸுடைய உறவினர்கள் சொன்னது உண்மைதானா, பாபநாசம் பகுதியில் இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக சாலையில் உள்ள உள்ளூர் போலீஸார் உதவியுடன் அந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை சேகரித்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. இந்த சம்பவம் குறித்து உண்மைத்தன்மை அறிய காவல்துறை முயற்சி செய்த போது மேலும் இதில் பல திடுக்கிடும் ஆதாரங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதிகபட்சமான ஆதாரங்கள் இப்போது கிடைச்சதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதாவது என்னென்னா, பாலகிருஷ்ணன் வந்து எப்படி திருச்சியில் பணியாற்றும் போது இந்த ஆயுதப்படையில் வேலை செய்யக்கூடிய பெண் போலீஸ் ஏட்டுடன் உறவில் இருந்தாரோ, அதே போல் தற்போது அவர் பணியாற்றி வரக்கூடிய நாகையிலும் 2 பெண் காவலுடன் அவர் உறவு வச்சிருக்காராம். இந்த 2 பெண் காவலுடன் அவர் தவறான உறவில் இருந்துட்டு வராராம். டிஎஸ்பியான பாலகிருஷ்ணன் இது தொடர்பாக அவர் மீது பல புகார்கள் வரவும் ஆரம்பிச்சிருக்கு. இவர் பல பெண்களுடன் தனிமையில் இருந்து வருவதும் இவருக்கு பல பெண்கள் பலியாவதும் தொடர்கதையாகி இருக்கு. முதற்கட்ட விசாரணையில் நாகையில் 2 பெண்களுடன் அவர் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கு. இன்னும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் போலீசார்கள் சொல்லிடலாங்க. அதனால் இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியாகவும் துறை ரீதியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு.